வணக்கம் Social Trend Tamil நேயர்களே. தமிழக அரசியல்ல இப்போதைக்கே ஹாட் டாபிக்கே இதுதான். Vijay plus O P S plus T T V இந்த ஒரு புது கூட்டணி அமைய போகுதா? அப்படி அமைஞ்சா அது எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். என்டிஏவுக்கும் ஓபிஎஸ் டிடிவி தரப்புக்கும் இடையிலான உறவுல ஒரு இடைவெளி விழுந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேல அங்கிருந்து பிரிந்து வந்த இவங்க அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கறதுல ரொம்ப நிதானமா காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்நேரத்துல தான் சமீபத்துல நடந்த அவங்களோட முக்கிய ஆலோசனை கூட்டத்துல ஒரு சுவாரஸ்யமான தகவல் கசிஞ்சிருக்கு. அதாவது தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தவெக கூட ஏன் நாம கூட்டணி வைக்க கூடாதுன்னு ஓபிஎஸ் கேட்டதா ஒரு பேச்சு அடிபடுது. இதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுப்பாருன்னும், அதே சமயம் தினகரனோட அமமுக கட்சி கூட தவெக தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதாவும் அவர் ஒரு குண்டை தூட்டி போட்டிருக்காரு. இதை நாம எப்படி பார்க்கணும்னா, ஒரு பக்கம் ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு வலுவான தளம் தேவைப்படுது. இன்னொரு பக்கம் முதல் தேர்தலை சந்திக்க போற விஜய்க்கு அனுபவம் வாய்ந்த தலைவர்களின் ஆதரவு தேவைப்படலாம். டிடிவி தினகரனோட வாக்கு வங்கியும் ஓபிஎஸோட தென் மாவட்ட செல்வாக்கும் விஜயின் இளைய தலைமுறை ஆதரவோட ஒன்னா இணைஞ்சா அது ஒரு மிகப்பெரிய முக்கோண கூட்டணியா மாறும். அதிமுக திமுக அப்படின்ற ரெண்டு பெரிய துருவங்களுக்கு இடையில இந்த தவெக பிளஸ் ஓபிஎஸ் பிளஸ் டிடிவி கூட்டணி ஒரு மூன்றாவது ஆப்ஷனா உருவெடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் இது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படலைன்னாலும் திரைக்கு பின்னால நடக்கிற இந்த நகர்வுகள் எல்லாம் சீக்கிரமே ஒரு பெரிய அரசியல் மாற்றத்துக்கு வழிவகுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. உங்க கருத்துப்படி இந்த கூட்டணி அமைஞ்சா தமிழ்நாட்டு அரசியல்ல மாற்றம் வருமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற உடனுக்குடன் அரசியல் அப்டேட்டுகளுக்கு நம்ம Social Trend Tamil சேனலை தொடர்ந்து பாருங்க.